எட்டு குழந்தைங்க அது?
மூணு பொண்ணு இங்கே ஒரு பேட்டி போட்டுருங்க.
பின்னாடி பின்னாடி.
பண்ணி கூட அதில் விட்டா இருக்காது. ஒரு பண்ணி கொண்டு போய் விட்டா அந்த இதில் குடிசைக்குள்ள. இது மட்டும் இல்லை, இதில் இங்கே இருக்கிற மக்கள் ஐம்பத்தி நாலு வருஷ சுதந்திரத்தில் பன்னி குடிசையை விட மிக மட்டமான குடிசையில் வாழக்கூடிய நிலைமையில் இவர்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. ரொம்ப வேதனையாக இருக்குது. சோத்துக்கு இல்லாத சுதந்திரம், இருக்க இருப்பிடம் இல்லாத சுதந்திரம். ஆனால் ஒன்று மட்டும் தாராளமாக கிடைக்குது நாட்டில், தங்கு தடை இல்லாமல் கிடைக்குது கள்ளச்சாராயம். சரி.